இணைந்து உம்மை முழுதும் இணைந்திருக்க அழைப்பவரே, உமது அருளில் இருந்தால் கவலை மனதில் இல்லை. உமது உறவில் இருந்தால் மனது மகிழ்ந்து துள்ளுதே. நற்கருணையிலே
முதன் முதலாக நற்கருணை ஆராதனை ஒன்று இடம்பெற போகுது. அதாவது என்ன மாதிரியான ஆராதனைனா,
அற்புதமாக எம்மை படைத்தீர். நற்கருணை இன்பப் பெருக்கே பரம்பொருளே, இன்பப் பெருக்கே பரம்பொருளே, அல்லும் பகலும் உனையே நினைந்து உருகும் வரமே தருவாயே, உருகும் வரமே தருவாயே.
Hi viewers, welcome to my channel. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்னா நெடுந்தீவில் இருக்கிற இப்போ இந்த ஜாபர் ஆலயத்தில் நிற்கிறோம். ஏன் நாம் இந்த ஜாபர் கோயிலுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம்னா, இன்றைக்கு நெடுந்தீவில் முதன் முதலாக நற்கருணை ஆராதனை ஒன்று இடம்பெற போகுது. அதாவது என்ன மாதிரியான ஆராதனைனா, வழமையாக கோயில்களில் திருவிழாக்கள் நடக்கிற காலப்பகுதியில் இடம்பெற ஆராதனையோட ஸ்பெஷலாக நெடுந்தீவு ஜாபர் ஆலயத்திலிருந்து நெடுந்தீவு மாவலித்துறையில் இருக்கிற மாவலியில் அமைஞ்சிருக்கிற இப்போ இந்த வியாகுல கவி மட்டுமான ஒரு நடைபாதையான நற்கருணை பவனி ஒன்று இன்றைக்கு இடம்பெற போகுது. ஏனென்றால் ஜால்மறை மாவட்டத்தில் சரி இலங்கையிலையும் சரி பல்வேறு காலப்பகுதியில் வந்து நற்கருணை ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் நெடுந்தீவில் முதன் முதலாக இத்தனை காலப்பகுதியிலும் இல்லாதவாறு முதன் முதலாக இந்த நற்கருணை ஊர்தி பவனியானது பொதுமக்களின் நடைபவனியோடு இணைந்து பயணிக்க போகிறது. நற்கருணை ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை வேண்டுவோம். அதுபோல இறை மக்களின் பக்தி பரவசங்களையும் அங்கு இடம்பெற நிகழ்வுகளையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டலாம்னு இருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அருகில் இருக்கிற பெல் பட்டனை அமர்த்திட்டு அதுபோல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க தொடர்ச்சியாக அந்த வீடியோக்குள்ளே போவோம்.
திருப்பலி ஆரம்பமாவதற்கு முன்னுக்கு இறை மக்கள் புனித ஜாகப்பர் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பின் தேவன கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே.
எம்மை படைத்தீர் கர்த்தர் நீரே எம்மை மீட்டீர். இறைவா எழுந்தே வர வேண்டும். இன்பப் பெருக்கே பரம்பொருளே, இன்பப் பெருக்கே பரம்பொருளே, அல்லும் பகலும் உனையே நினைந்து உருகும் வரமே தருவாயே, உருகும் வரமே தருவாயே. நல்லோர் தீயோர் எல்லா உயிர்க்கும் நலமே நல்கும் நாயகனே, நலமே நல்கும் நாயகனே. நானிலம் அனைத்தும் ஒருங்கே இணைக்கும் நல்லதொரிதை.
உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே, மரியாளின் மைந்தனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே, நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை புகழுகின்றோம்.
இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை புகழ்கின்றோம்.
இயேசுவே, தாவீதின் குமாரனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே தாவீதின் குமாரனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே, மரியாளின் மைந்தனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே மரியாளின் மைந்தனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
நற்கருணை ஆண்டவர்களே, பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவோடு அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக நாங்கள் நடந்து பவனியாக சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய அற்புதங்கள், ஆண்டவருடைய அதிசயங்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், ஆண்டவருடைய நன்மைத்தனங்கள் எங்களுடைய வாழ்விலே வர வேண்டும். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் எங்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டும். ஆண்டவர் எங்களோடு தங்க வேண்டும் என்ற ஆசையோடு நாங்கள் பவனியாக நடந்து செல்லுகிறோம். ஆண்டவருக்குள்ளே பிரியமானவர்களே, நற்செய்தி பகுதிகளை நாங்கள் படிக்கிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை கண்டுகொள்ளுகிற மனிதர்களாக இருக்கிறோம். சிறப்பாக பார்த்தலோமேயு என்கிற குருடன் பல ஆண்டுகளாக பார்வையற்றவனாக ஒரே இடத்திலே அமர்ந்திருந்து தான் பார்வை பெற வேண்டும் என்று ஆசித்தவனாக இருந்தான். எத்தனையோ மனிதர்களுடைய உதவியை நாடியவனாக, எத்தனையோ உள்ளங்களுக்காக ஏங்கியவனாக, எனக்கு யாரும் வழிகாட்ட மாட்டார்களா, எனக்கு யாரும் ஒளி தர மாட்டார்களா?
வாழ்பவரே, உமக்கே என்று ஆராதனை, உமக்கே என்று ஆராதனை. அப்ப வடிவில் ஆராதனை புரிவோம். நற்கருணையே எழுபவரே, ஆராதனை புரிவோம்.
அருகினிலே வருபவரே,
ஆராதனை புரிவோம். வருக வருக என்று அழைக்கும் மனதில் வந்து அமர்ந்து அமர்ந்து அன்பை பொழிபவரே, நினைவு முழுதும் அன்பில் நனைந்து நனைந்து உம்மில் முழுதும் இணைந்திருக்க அழை.
அழைப்பவரே. வருக வருக என்று அழைக்கும் மனதில் வந்து அமர்ந்து அமர்ந்து அன்பை பொழிபவரே. நினைவு முழுதும் அன்பில் நனைந்து நனைந்து உம்மை முழுதும் இணைந்திருக்க அழைப்பவரே. உமது அருளில் இருந்தால் கவலை மனதில் இல்லை. உமது உறவில் இருந்தால் மனது மகிழ்ந்து துள்ளுதே. நற்கருணையிலே எழுபவரே, ஆராதனை புரிவோம். உமருகினிலே வருபவரே, ஆராதனை புரிவோம். உருகி உருகி நிதம் உனக்கினை எரிந்திடும் மெழுகு திரிகளென பொழிந்திடுவோம். மலர்ந்து மலர்ந்து உந்தன் பதத்தில் இணைந்து மணக்கும் மலர்களென கலங்க வைப்போம். உருகி உருகி நிதம் உனக்கினை.
பெருமை மகிமையோடு வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சகல புகழ்ச்சி என்றுமே உண்டாக. பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற உம்மை மன்றாடுகின்றோம்.